எல்லாருக்கும் வணக்கம். தைப்பூசம் அன்னைக்கு பொங்கல் விட்டுருந்தேன்ல, அன்றைக்கி சாயந்தரம் ஒரு 6 பசங்க வந்திருந்தாங்க கண்ணுட்டி பார்க்கணுன்ட்டு. வந்து பார்த்து பிடிச்சி உடனே பேசி முடிச்சிட்டாங்க சாயந்தரத்துக்குள்ளே. அடுத்த நாள் வந்துட்டு கண்ணுட்டி பிடிச்சிட்டு போயிட்டாங்க. பிடிச்சிட்டு போனது விஷயம் இல்லை, அவங்க எவ்வளோ சீக்கிரம் பழக்கிருக்காங்கன்னு உங்கள்கிட்ட காட்டணும்ல, அதான் இந்த வீடியோ. கண்ணுட்டி வாங்கியிருக்கிறது எங்கள் ஏரியா பக்கத்தில் தான், கள்ளிக்குளம். அவங்க நேம் வந்து களிகை சங்கர் மற்றும் காங்கேயம் பிரதர்ஸ் அப்படின்னாங்க. அது அவங்களோட பிராண்ட் நேம் போல். பசங்க எல்லாத்துக்கும் ஒரு 25 வயசுக்குள்ளே தான் இருக்கும், சின்ன பசங்க தான். ஆர்வமாக வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. இப்போ காலை வண்டி பிடிச்சிட்டு வராங்களா அந்த பிளாக் டிஷர்ட், அவங்க தான் வாங்கியிருக்காங்க களிகை சங்கர்ன்ட்டு. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மற்றவங்க தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. அவங்க வெளிநாட்டுக்கு போயிடுவாப்புல. தம்பி வெளிநாட்டு இருக்கிறதுனால ப்ராப்ளம் இல்லை, பொண்ணு ஈஸியாக கிடைக்கும். இதே உள்நாட்டிலேருந்து போய் வண்டியை பிடிச்சிருந்தாங்கன்னா பொண்ணு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். கண்ணுட்டி பிடிக்க வந்த அன்னைக்கே ஒரு தம்பியை கூப்பிட்டு சொன்னேன், தம்பி இப்பவுமே வேண்டாம், மேரேஜ் வேறு ஒருத்தருக்கும் ஆகாத மாதிரி இருக்கீங்க, பொண்ணு தர மாட்டாங்கன்ட்டு. தம்பி சொல்கிறான் பார்த்துக்கலாம்க்கா அப்படின்னு சொன்னான். நமக்கு பைசா கிடைக்கும், அது வேறு விஷயம். நம்ம சொல்ல வேண்டியது சொல்லணும்ல, நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த இதில் இருந்துட்டு உள்ளே வந்துட்டால் வெளில போக முடியாது. வீட்லேயும் திட்டு வாங்கிட்டு தான், இப்போ எங்கள் வீட்டிலலாம் திட்டுலாம் வாங்கிட்டு தான் வெளில போகிறாங்க. அப்புறம் நம்ம என்ன சொன்னாலும் அவங்க காதில் அது கேட்க போகிறதில்ல. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போயிருக்கு. நான் ஏன் வீடியோ ஷார்ட் பண்ணலன்னா, அவங்க டெய்லி அந்த வண்டியை எப்படி பழக்கிருக்காங்க, அந்த காளையை எப்படிலாம் கொண்டு போயிருக்காங்கன்ட்டு தெரியணுன்ட்டு தான் ஃபுல்லாகவே பண்ணியிருக்கேன். எந்த எடிட்டும் பண்ணலை, அவங்க அனுப்புனதை அப்படியே போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒருத்தங்க கேட்டாங்க, எப்படிக்கா அந்த வண்டியை பழக்கிறது, கண்ணுட்டி எப்படி பழக்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு இது பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க கரெக்டாக எவ்வளோ பர்ஃபெக்டாக அதை பழக்க முடியுமோ அவ்வளோக்குள்ள பழக்கிருக்காங்க. வந்தன்னைக்கே தம்பி சொன்னா, அக்கா ஏற்கனவே எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு, கொஞ்ச நாள் இப்போ கேப் வந்துட்டு இப்போ திருப்பி எடுத்து நடத்தணுன்ட்டு தான் வாங்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தான். அதேமாதிரி கரெக்டாகவே பண்ணியிருக்காங்க. ஒரு மாதத்துக்குள்ளேயே கண்டுபிடி நல்ல லைனில் வந்திருக்கு. அடுத்த பொங்கல் 2025 பொங்கலுக்கு கண்டிப்பாக சின்ன தட்டில் கட்டலாம் போல் கண்ணுட்டி.
2025 பொங்கலில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
அங்க இருக்கிறது யாரு? ஜிகர்தண்டா சம்பவ கிளப்போட தலைவன், my boy.